ஏ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன கதை சொல்ல போறேன் அப்படின்னா, நல்லா காமெடியான ஒரு ஃபீல் குட் ஹாரர் படத்தோட தான் வந்திருக்கேன். ஹாரர் படமா அப்படின்னா பேய் இருந்தா ஹாரர் படம் தானே சொல்லணும். பட் இது ஒரு காமெடி ஹாரர். பொதுவாகவே ஒரு பியூரான பாசம் கிடைச்சா யாரா இருந்தாலும் அடிமையாயிடுவாங்க இல்லையா? அதுல பேய்க்கு மட்டும் என்ன விதி விலக்கா? இந்த படத்துல ஒரு சின்ன பையனுடைய பேய் அவங்க கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய பாசத்துக்காகவும் தான் கூடவே இருக்கக்கூடிய நண்பர்களுடைய பாசத்துக்காகவும் ஏங்கி தான் பேய்ன்றதை மறைச்சு பல வருடங்களா அவங்க கூட மக்களோட மக்களா வாழ்ந்துட்டு இருக்குது. எங்க தான் பேய்ன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பாசமானது நின்றுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேயானது பயந்து பயந்து மனுஷ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும் போது தான் அவன் ஒரு பேய் தான் அப்படின்றது தெரிய வந்து அந்த ஊர் மக்கள்லாம் அவனை ஒதுக்கிடுறாங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட அவன் மனுஷங்களுடைய பாசத்துக்காக என்னென்னலாம் பண்றான் அப்படின்ற கதையை கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் காமெடி கலந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட நல்லா ஃபன்னா நமக்கு சொன்ன ஒரு கதை தான் Diong. And welcome to Tamil Voice Over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஓப்பனிங் சீன்லேயே ஒரு அழகான கிராமத்தை ஒட்டி ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நீரோடைய தான் காட்டுறாங்க. அதுல அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு புத்த துறவியும் அவருடைய உதவியாளரும் படகுல பயணிச்சு போயிட்டு இருக்கும்போது இப்ப திடீர்னு ஒரு குழந்தையோட அழுகை குரல் கேக்குது. அதை கேட்ட உடனே இந்த காட்டு பகுதிக்குள்ள இருந்து குழந்தையோட குரலா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த அழுகையை ஃபாலோ பண்ணிட்டு வந்து பார்த்தா ஒரு பாழடைஞ்சு போன மாதிரியான வீடு. அதுக்குள்ள இருந்து தான் இப்ப அந்த அழுகை குரல் கேட்க உள்ள வந்து பார்த்தா இப்படி தொட்டில ஒரு குழந்தை தன்னந்தனியா விடப்பட்டு அந்த குழந்தை அழுதுட்டு இருக்குது. அம்மா அப்பான்னு வேற பக்கத்துல யாருமே இல்ல. உடனே அந்த புத்த துறவியும் ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிக்கிறாரு. ஆனா அவர் தூக்குன அடுத்த செகண்டே அந்த குழந்தையோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமா உருமாறி ஒரு எலும்பு குண்டு மாதிரி ஆயிடுமா. அவ்வளவுதான், அதை அப்படியே தூக்கி போட்டு அந்த இடத்த விட்டு அவங்க எஸ்கேப் ஆகுறாங்க. இந்த இடத்துல இந்த படத்துடைய டைட்டில் போட இந்த டைட்டில் கார்ட்லயே ஒரு சில விஷயங்களை காட்டுறாங்க. அந்த வீடு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா பாழடைஞ்சு போகுது. கூடவே ஒரு சின்ன பையனுடைய உருவம் அந்த வீட்டுல நடமாடுறது. இந்த மாதிரியான காட்சிகளை இப்ப நமக்கு காட்ட இப்ப அப்படியே கட் பண்ணா பல வருடங்கள் கழிச்சு அதே ஆற்றுப்படுகையை தான் காட்டுறாங்க. அதுல ஒரு மீனவர் மீன் பிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இப்ப அந்த பாழடைஞ்சு போன வீட்டு பக்கம் வர அங்க ஒரு பையன் மூஞ்செல்லாம் வெளியிட்டு போய் உட்காந்துட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே ஒரு என்னடா மூஞ்செல்லாம் ஒரே பெயிண்ட் பூசுனுங்கிற, என்னாச்சு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அந்த பையன் அதெல்லாம் ஒண்ணு இல்ல அங்கிள், இன்னைக்கு உங்களுக்கு மீனே மாட்டல, இதாங்க வெறும் கையோட போகாதீங்க, இது சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சாப்பாடு பொட்டலத்தை அப்படியே நீளமான கைகள்ல எடுத்து படகுல படகுன்னு வைப்பானா. அவ்வளவுதான், மிரண்டு போன மீனவர் மின்னல் வேகத்துல அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இப்படி இந்த மீனவரை மிரள விட்ட இந்த சின்ன பையனோட பேர் தான் டியாங். இவன் வேற யாருமே இல்ல, பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பக்கமா ஒரு மாங்க் போகும்போது ஒரு குழந்தையோட பேயை பார்த்திருப்பா இல்லையா, அந்த குழந்தை தான் இந்த குழந்தை. ஆக்சுவலி இவன் ஒரு பேய் தான், வளர்ந்து பெரிய ஆளாயிட்டான். பட் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இவன் ஒரு உண்மையான குழந்தை, அம்மா அப்பா இல்லாம ஆத்தோரமா வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரியான ஒரு செட்டப்போட வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனா இவன் ஒரு பேய்ன்றது இந்த கிராமத்துல ஒரு சில பேருக்கு தெரியும். மத்த எல்லாருமே வந்து ஒரு சின்ன பையன் தனியா வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நல்லா பாசமாவே இவனை பார்த்துப்பாங்க. அந்த பாசத்துக்காகவே இந்த சின்ன பையன் பேய் வந்து ஒரு மனுஷனா நடிச்சிட்டு இருப்பான் அந்த கிராமத்து ஆட்களுக்கு. எங்க தான் பேய்ன்ற உண்மை தெரிஞ்சுட்டா இந்த கிராம மக்கள் கிட்ட இருந்து தனக்கு கிடைக்கக்கூடிய பாசம் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண பையனா அந்த கிராம மக்கள் கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இவன் வாழ்ந்துட்டு இருக்க அப்போ திடீர்னு ஒரு குட்டி பொண்ணுடைய குரல், ஏ டியாங் வாடா விளையாட போலாம், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போக இவ பேர் மல்லி, நம்ம டியாங்குடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட். இவளுக்கு மட்டுமாச்சு தான் பேய்ன்றது தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஒரு பயத்துல இருப்பான் நம்ம டியாங். சோ இப்படி கதையானது ஆரம்பிக்க இப்ப அப்படியே கட் பண்ணி ஊருக்குள்ள ஊர் தலைவருடைய வீடை தான் காட்டுறாங்க. அங்க அவரும் அவருடைய ஒய்ஃபும் இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்ப அவங்க ஒய்ஃப் கேக்குறாங்க, டியாங்குக்கு சாப்பாடு கொடுத்து விட்டாச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம கொடுக்கலனாலும் வேற யாராச்சும் கொடுத்துருப்பாங்கம்மா அப்படின்ற மாதிரி இப்ப ஊர் தலைவர் சொல்ல அப்ப அந்த இடத்துக்கு நம்ம டியாங் பேய பார்த்த அந்த மீனவன் ஓடி வந்து அந்த பையனுடைய கை நீளமா நீண்டுச்சு, அவன் ஒரு பேய், அவன் ஒரு பேய் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் கிட்ட சொல்ல அதுக்கு ஊர் தலைவர் வந்து காலங்காத்தாலே குச்சிட்டு இருக்கியா, அவனே ஒரு குறும்பு பையன், அவனை போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க, காலங்காத்தால உன் மூஞ்ச பார்த்தா எங்கேயாச்சும் விளங்குமா, எச்சி போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனை விரட்டி விட்டுற. இப்படிதான் இந்த ஊர் மக்கள் எல்லாருமே நம்ம டியாங் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அவன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான். பெரியவங்க மட்டும் இல்ல, நம்ம டியாங்குக்கு ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கே இருக்கு. இப்போ அப்படியே கட் பண்ணி அவங்கள தான் காட்டுறாங்க. 4 பேரும் 4 விதமா இருப்பாங்க. அதுல ஒண்ணு நம்ம மல்லி ஹீரோயின் மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு 3 பேர் இருப்பாங்க. அதுல நல்லா குண்டா கொல கொலன்னு இருக்கான் இல்லையா, அவன் பேர் ஒத்த குடுமி. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிறவன் ரெட்டை குடுமி, கொஞ்சம் டார்க்கா இருக்கான் இல்லையா அவன். அதுக்கப்புறம் கடைசியா வந்து உச்சி குடுமி. மொத்தமா இவங்க 5 பேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா லைனா நின்னுக்கிட்டு பவர் ரேஞ்சர்ஸ் மாதிரி நிலம் நீர் நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள பவர் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்ல நின்னு காமிக்க, இதை வெரிஃபை பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு முக்கோண மூஞ்சன், இவன் சரியான குடிகாரன், இந்த கிராமத்துக்குள்ளேயே குடிச்சிட்டு சுத்திட்டு இருக்க கூடியவன். அவன் வந்து நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங் கூட எப்பவுமே சுத்திட்டு இருப்பான். இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பவரை காட்ட, ஆ சூப்பர், செம்மையா இருந்தது செம்மையா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அப்ப நம்ம டியாங் டேன் வரும்போது நான் நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கை காட்டும் போது அப்ப கையில லைட்டா நெருப்பு ஸ்பார்க் ஆகுது. இதை வந்து உச்சி குடுமி அரைகுறையா பாத்துறான். பட் இருந்தாலும் விளையாடுற ஆர்வத்துல அப்படியே விளையாடி முடிச்சுட்டு இப்ப டைம் ஆனோன்னா ஃபர்ஸ்ட் மல்லி கிளம்புறா. அதுக்கப்புறமா இந்த 3 பசங்க செர்ரா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, அப்ப அந்த குடிகார அங்கிள் நம்ம டியாங்க பார்த்து, என்ன தம்பி கட்சியில தனி மரம் ஆயிட்ட என்ன மாதிரியே, நான் வேணா உனக்கு கம்பெனி கொடுக்கட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லனா நீங்க கிளம்புங்கண்ணா, தனியா இருந்து எனக்கு பழக்கம் தானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ அவர் அனுப்பி விட்டுட்டு திரும்பினா அப்ப நார்மலா இருந்த நம்ம டியாங்குடைய வீடு இப்போ ஒரு மாதிரி பழஞ்சு போன மாதிரி மாறுற காட்சியை நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலி இதுதான் ஒரிஜினல். பட் இந்த ஊர் மக்களும் தன்னுடைய நண்பர்களும் இதை பார்த்து பயந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணுக்கு மட்டும் புதுசா தெரியுற மாதிரி இவன் வந்து பண்ணி வச்சிருவான். ஸோ பசங்க போனதுக்கு அப்புறமா நம்ம டியாங் தனிமரமாயி வீட்டுக்குள்ள போயிட கட் பண்ணா இந்த 3 பசங்களை தான் காட்டுறாங்க. அதுல இந்த உச்சிக்குடி போயிருக்கான்ல, டேய் நம்ம டியாங் கையில இருந்து லைட்டா நெருப்பு வர மாதிரி நான் பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பார்த்த விஷயத்தை பத்தி அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க, டேய் இவனுக்கு கண்ணு கோளாறு ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களுக்குள்ளேயே கலாச்சி பேசிட்டு இப்ப இந்த நாள் முடிய அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி இதே ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு புத்த கோயிலை தான் காட்டுறாங்க. அந்த கோயிலுக்குள்ள ஒரு மாங்க் இருக்காரு, வேற யாருமே இல்ல. ஃபர்ஸ்ட் சீன்ல நம்ம டியாங்குடைய சடலத்தை பார்த்தார் இல்லையா, அந்த மாங்க் தான். இப்ப இந்த கோயிலுக்கு வெளியூர்ல இருந்து ஒரு மாங்க் வராரு. இந்த கிராமத்துல இப்படி ஒரு கோயில் இருக்கிறது கேள்விப்பட்டு இந்த கிராமத்திலே வந்து ஐக்கியமாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இதை பார்த்தா அந்த மாங்குடைய அசிஸ்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா, என்ன உங்களுக்கு இது ஹோட்டல் மாதிரி தெரியுதா பாக்கிறதுக்கு, அவன் உள்ள வரீங்க தொபர் இது ஒன்று சுத்தி நிக்குது பார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யாரை காட்டுறாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ட்ரையாங்கல் தலையனை தான் காட்டுறாரு. அவன் வந்து கோயில் கூட பார்க்காம குடிச்சிட்டு ஒரு பக்கமா வாந்தி எடுத்துட்டு இருக்க, இல்ல இல்லைங்க உங்ககிட்ட சீடன் ஆகி புத்த துறவத்தை முழுசா கத்துட்டு போலான்னு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் இப்ப ஒரு சொல்ல, இதை கேட்டு இந்த கிராமத்துடைய மாக்கு சரிப்பா இங்கே தங்கி இருந்து எல்லாத்தையும் கத்துட்டு போய் என் சீடனாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்கலாம்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனா திடீர்னு ரூஃப்ல யாரோ ஓடுற சவுண்ட் கேக்குது. அந்த ரூம்ல ஏதோ ஒண்ணு தப்பா நடக்கிற மாதிரி இருக்கு. என்னடா இதுன்னு சொல்லிட்டு பார்த்தா கார்னர்ல ஒரு கொடூரமான குட்டி சாத்தா ஒண்ணு உட்காந்துட்டு இருக்குமா. இதை பார்த்து நம்ம மாங்கு பயப்படுவாருன்னு பார்த்தா, டே டியாங்கே எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரிலாம் பயமுத்த கூடாதுன்னு, உன்னோட ஒரிஜினல் ஃபார்முக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குனு முகம் மாதிரி நம்ம டியாங்கு நார்மல் ஆயிடுறான். சரி உனக்கு என்ன வேணும், எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம மாங் கேட்க, நம்ம டியாங்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கு, நிறைவேறாத ஒரு ஆசை, அவங்க அம்மா அப்பாவை பார்க்கணுன்றது தான். ஏன்னா இவன் பிறந்ததுல இருந்து பேய தான் சுத்திட்டு இருக்கான் இல்லையா, அதனால இப்படி ஒரு ஆசை இருக்கு, அதை எப்ப நீங்க நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோகமா நம்ம மாங் கிட்ட கேட்க, அதுக்கான வழி எனக்கே தெரியாதுடா, பட் கவலைப்படாத, சீக்கிரமா நம்ம அதுக்கான ஒரு வழியை உருவாக்குவோம் அப்படின்னு மாதிரி இப்ப சொல்லிட்டு, சரி மூஞ்சி அப்படி வச்சுக்காத, நம்ம மடத்துக்கு புதுசா ஒரு துறை வந்திருக்கான், அவனுக்கு போயிட்டு இதே மாதிரி ஒரு welcome போடு அப்படின்ற நம்ம டியோங்க கிளம்பி ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயமுத்தலாம்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது போற வழி இதே மடத்துல புதுசா ஒரு வேலைக்கார பொண்ணு சேர்ந்திருப்பாங்க. அவங்க வந்து நம்ம டியாங்க பார்த்துட்டு டொயிங் ஆயிட இப்ப புதுசா வந்த மாங்க தான் காட்டுறாங்க. அவர் பாட்டுன்னு உட்காந்துக்கிட்டு அவருடைய ரூம்ல பிரேயர் பண்ணிட்டே இருக்கும்போது அப்ப திடீர்னு அங்க இருக்கக்கூடிய கபோர்டுடைய கதவுகள்லாம் டப டபன்னு அடிக்க ஆரம்பிக்குது. இவன் ஒரு கோரமான உருவத்தோட முன்னாடியே வந்து உட்காந்து பயமுத்துறான். ஆனா இவருமே வந்து பயப்படாம, டியாங்கே உன்னை பத்தி நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியும் நீ யாரு எப்படி எல்லாமே, உன்னோட நிறைவேறாத ஆசை கூட என்னன்றது எனக்கு தெரியும், கவலைப்படாத, சீக்கிரமா அதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்க நான் உதவி பண்றேன் அப்படின்ற மாதிரி இப்ப இவர் சொல்லிட அப்படியே நம்ம டியாங் இவரு கூடயும் ஃப்ரெண்ட் ஆயிரான். இப்ப கட் பண்ண அடுத்த நாள் காலையிலேயே நேற்று நைட்டு நம்ம டியாங்க பார்த்து பயந்த அந்த வேலைக்கார பொண்ணுக்கு நம்ம மாக்கு வந்து மந்திரிச்சு விட்டு இருக்காரு. அப்போ புதுசா வந்து அந்த துறவி என்ன கேட்கிறாருன்னா, இந்த டியாங்க பத்தி இந்த ஊர்ல இருக்க மக்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு சில முக்கியமான ஆட்களுக்கு மட்டும் அவன் பேயின்றது தெரியும், அவங்கள தவிர்த்து மற்ற எல்லாருக்கிட்டையும் நாங்க வந்து மறைச்சு வச்சிருக்கோம், முக்கியமா இந்த ஊர் குழந்தைங்களுக்கு தெரியாத மாதிரி நாங்க மறைச்சு வச்சிருக்கோம். அதுக்கு காரணம் இப்போ அவனுக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சம் பாசம் கூட அவன் பெயின் தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு கிடைக்காது, அதுக்கப்புறம் பாவம் அவன் தனி மரம் ஆயிடுவான். ஸோ அதனாலே அவன் பெயின்ற மேட்டர் வெளியில தெரியாத மாதிரி நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த கிராமத்துல நடக்கக்கூடிய ஒரு சின்ன திருவிழாவை காட்டுறாங்க. அதுல அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப ஜாலியா சந்தோஷமா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே இடத்துல தான் நம்ம டியாங் தன்னுடைய நண்பர்கள் கூடயும் முக்கியமா கேர்ள் ஃப்ரெண்டான மல்லி கூடவும் சந்தோஷமா இருக்கான். இதை வந்து நம்ம மாங் தூரத்துல இருந்து பாக்குறாரு. இந்த பையன் மட்டும் பேயின்ற உண்மை இந்த மக்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சோகமா பார்த்துட்டு இருக்க இந்த சமயத்துல அதே திருவிழால ஓரமா ஒரு கட்டிட வேலை நடந்துட்டு இருக்குது. அப்போ ஒருத்தருடைய தலையில ஒரு மிகப்பெரிய சுத்தி விழுற மாதிரி வருது. ஆனா டக்குன்னு லாஸ்ட் மினிட்ல யாரும் பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம டியாங் அவனுடைய பவரை யூஸ் பண்ணி அந்த சுத்தியை தன்னுடைய நீளமான கைகளால தட்டி விட இதை யாருமே பார்க்கலன்னு சொல்லிட்டு டியாங் நினைச்சிட்டு இருக்கான். ஆனா அப்படி பண்ணதை நம்ம உச்சி குடுமி பாத்துறான். இவன் ஆல்ரெடி நம்ம டியாங் மேல சந்தேகத்துல இருக்கான், இதை வேற பாத்துட்டானா. சோ ரொம்ப க்ளோஸா நம்ம டியாங்க வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிடறான். ஆனா இது தெரியாத நம்ம டியாங் மல்லி கூட ஜாலியா விளையாடிட்டு இருக்கான். ஒரு மிளகாவை எடுத்து மல்லி கிட்ட சாப்பிடுறியான்னு கேட்க, ஐயோ இது ரொம்ப காரமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்ல, நான் வேணா பாதி கச்சி தட்டுமா டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிட்டு இருக்கிறத நம்ம ஒத்த குடுமையும் ரெட்ட குடுமையும் பார்த்துட்டு, பாத்தியாடா நோஞ்சா மாதிரி இருந்துங்கன்னு நாமா மாஞ்சா போடுறான் அப்படின்ட்டு வைத்தறிச்சல் அவனுங்க பார்த்துட்டு இருக்க. அப்ப நம்ம டாயிங் மல்லியை பார்த்து, ஒருவேளை நான் மட்டும் மனுஷனா இல்லைனா இதே மாதிரி என் கூட ஃப்ரெண்ட்லியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மல்லி என்னடா வளர்ற, நீ மனுஷனா இல்லைனா நீ என்ன ஏலியனா அப்படின்ட்டு விளையாட்டா சிரிச்சிட்டு போயிட அடுத்த சீன்லயே இந்த உச்சி குடுமி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒத்த குடுமியும் அதுக்கப்புறம் மல்லியும் உட்கார வச்சு டாயிங்குடைய கையில அப்படியே 1.5 கிலோமீட்டருக்கு எலாஸ்டிக் மாதிரி போச்சு, ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்க, என்னது கை நீளமா போச்சா, டேய் இவன் லூஸ் ஆயிட்டான்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே இப்ப பேசிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம டாயிங் வந்துறான். கையில ஒரு ஃபிஷ்ஷோடவே வரான். ஆக்சுவலி இதெல்லாம் இவனுக்கு எப்படி கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல இவன் பேயின்னு தெரிஞ்ச ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்க வந்து இவனுக்கு படையல் வைப்பாங்க. அந்த படையல் எடுத்துட்டு வந்து தான் இவன் கொடுக்கறது வழக்கம். சாப்பாடை பார்த்த உடனே பசங்களுக்கு அவங்க பேசிட்டு இருந்ததே மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து ரொம்ப ஜாலியா சாப்பிட்டு அந்த நாள் ரொம்ப அழகா முடியும். இப்ப கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. அதே கிராமத்தை சேர்ந்த வேற ஒரு ஃபிஷர்மேன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ராத்திரி மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு ஆத்து பக்கமா ஒதுங்கிட்டு இருக்கும்போது தவளைங்களை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதர் ஓரமா ஒதுங்குறாரு. அப்படி ஒதுங்கும் போது திடீர்னு ஒரு சின்ன பையனுடைய கால், என்னடா இது இந்த நேரத்துல எங்க சின்ன பையனுடைய காலா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குட்டி சாத்தான் உருவத்துல இருக்கக்கூடிய நம்ம டயாங்கு அவன் ஏன் இப்படி பண்ணான்னு தெரியல, இவர் அட்டாக் பண்ணிட்டா அவ்வளவுதான். அடுத்த நாள் காலையில ஊரைய கூப்பிட்டுறாரு. உதறிக்கிட்டு அப்படியே பயந்துகிட்டு இந்த டியாங்கு அவன் ஒரு பேய், அவன் ஒரு பேய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேயை பார்த்த மாதிரி கதறிட்டு இருக்க, இதை பார்த்த ஊர் தலைவரும் அவங்க ஒய்ஃபும் வந்து என்ன இந்த குடிகார பசங்க ஒரே மாதிரி சொல்லிட்டு இருக்கானுங்க, அந்த பையன் அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்களுக்கே ஒரு சின்ன டவுட் வந்துட, இதே டவுட் தான் நம்ம உச்சி குடிமிக்கும் இருக்குல்ல. அவன் இப்ப என்ன பண்றானா எங்கேயோ மந்திரிச்ச கயிறுன்னு சொல்லிட்டு ஒன்னு எடுத்துட்டு வந்து இவனுங்க 3 பேர் மட்டும் குசு குசுன்னு பேசிக்கிறானுங்க. டேய் இதை மட்டும் அவன் கழுத்துல போட்டோன்னு வச்சுக்கோயேன், அவன் பேயா மட்டும் இருந்தானா தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் டியாங் இதான் உனக்காக ஹேண்ட்மேட் செயின் எடுத்துன்னு வந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம டியாங் கழுத்துல போட்டு விட அவனுக்கு ஒன்னாகல, அசால்ட்டா உட்காந்துட்டு இருக்கான். இதை பார்த்தா நம்ம ஒத்த குடுமி வந்து டேய் சரியான டம்மி பீஸ்டா நீ அப்படின்ற மாதிரி அவனை கலாச்சிட்டே இருக்க. அப்ப டக்கு நம்ம டியாங் என்ன பண்ணானா, மச்சான் ரெட்ட குடுமி இங்க வா, உனக்குள்ள ஏதோ ஒரு தீய சக்தி இருக்குன்னு நினைக்கிறேன், இதை நீ போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் கழுத்துல போட்டு அடுத்த செகண்ட் அவன் ஒரு மாதிரி ஜிம்ப ஆரம்பிச்சிருவானா. என்னடா இது ட்விஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா டேய் காலில் முள்ளு குத்திச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு காலில் அந்த முள்ளு எடுத்துட்டு இருக்க அடச்ச அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாள் அப்படியே இப்படியே ஃபன்னியா முடிஞ்சிட. கட் பண்ணா மறுபடியும் அன்னைக்கு ராத்திரி இப்போ ஊர் தலைவர் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இப்படியே அந்த குடிகார பசங்க சொல்லிட்டு இருக்கானுங்களே ராத்திரில வந்து டியாங் வந்து பேயா சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணதுக்காக அன்னைக்கு ராத்திரியே ரெண்டு பேரை வந்து காட்டுக்குள்ள வந்து ஒரு ரோந்து பணி மாதிரி அனுப்புறாரு. அவங்களும் ஃபர்ஸ்ட் ஜாலியா வந்து பேயின்றானுங்க பிசாசுன்றானுங்க முட்டா பசங்க அப்படின்ற மாதிரி தான் வரானுங்க. ஆனா திடீர்னு வந்த ரெண்டு பேர்ல ஒருத்தனுடைய முதுகுல நம்ம டியாங்குடைய குட்டி சத்தா உட்காந்துட்டு இருக்க, இதை பார்த்தா இன்னொருத்தன் கட்டை எடுத்து டியாங் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் மூஞ்சிலே ஒண்ணு வைக்க, அதுக்கப்புறம் இவன் கழுத்துல சாத்தான் உட்காந்ததுனால அவன் கட்டை எடுத்து அடிக்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ராத்திரி முழுக்க அடிச்சுக்கிட்டே பத்து நாள் காலையில ஊர் தலைவர் முன்னாடி வந்து உட்காரானுங்க. ஒருத்தனுக்கு என்னன்னா மூஞ்சி கர்ணக்கிழங்கு மாதிரி வீங்கி இருக்குது, இன்னொருத்தனுக்கு என்னன்னா உருளைக்கிழங்கு மாதிரி வீங்கி இருக்கு. இதை பார்த்த தலைவருடைய ஒய்ஃப் இவனுங்க சொல்றத நம்ப முடியலையே, இவங்களே மாறி மாறி அடிச்சுக்கிட்டு நம்ம டியாங்க பத்தி தப்பா சொல்றானுங்களோ, நம்ம டியாங் அந்த மாதிரி பையன் கிடையாது, அவன் நார்மலான பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க குழப்பத்துல உட்காந்துட்டு இருக்கும் போதுதான் அப்ப அந்த இடத்துக்கு வினோதமா 3 பேர் வந்து என்ட்ரி கொடுக்குறானுங்க. யாருன்னு கேட்டா சப்பினி சுப்பினி மங்குனின்னு சொல்றானுங்க. உண்மையிலேயே அந்த ஜாக்கி சான்ல வரக்கூடிய அந்த பொம்மை மாதிரி தான் இருக்கானுங்க. என்னன்னு பார்த்தா இவனுங்க பேயெல்லாம் பிடிக்கிறவனுங்களாம் இந்த கிராமத்துல அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த டியாங்கன்ற சின்ன பையனுடைய குட்டி சாத்தானை புடிக்கிறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்ல, நீங்க ஒரு அணியும் புடுங்க வேணாம், அதெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு மூஞ்சா லட்சம் மாதிரி நம்ம ஊர் தலைவர் சொல்லிட, எங்களாடா வேணான்றீங்க, சீக்கிரமாவே எங்க சேவை உங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு தோண வைக்கிறோம்டா, அப்ப வருவீங்கடா எங்க கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுங்க கிளம்பிட. இங்க நம்ம பசங்க எல்லாம் ஒன்னா டியாங்கோட வீட்டுல கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப டியாங்கும் மல்லியும் சேர்ந்துட்டு பாத்திரத்தெல்லாம் கிளீன் பண்ணிட்டே இருக்கும்போது அப்போ இந்த உச்சி குடுமி இருக்கான் இல்லையா, இப்ப மாட்டுவிடா மகன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு கண்ணாடியில பொதுவா பேய்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் இருக்காது இல்லையா, அதனால இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு கை கண்ணாடி எடுத்துக்கிட்டு அப்படியே யாருக்குமே தெரியாம பாக்குறான். பார்த்தா பாத்திரம் அந்த இடத்துல இருக்கு, டியாங்குக்கு உருவமே இல்ல. அதை பார்த்த உடனே நம்ம ஒத்த குடுமையும் ரெட்ட குடுமையும் கூப்பிட்டு, வாங்கடா நான் சொன்னா நம்பலடா, இதுல பாருங்கடா அவன் ஒரு பேய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு காட்ட போகும்போது நம்ம டியாங் வந்து இதை நோட்டீஸ் பண்ணிடுறான். டக்குன்னு ஒரு மேஜிக்கை பண்ணி விட்டுறான். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவன் பார்த்துட்டு இருந்த கண்ணாடியில கண்ணாடியே இல்லாத ஒரு ஓட்ட கண்ணாடி மாதிரி கண்ணாடியை மறைய வச்சிட. இதை பார்த்த அந்த பசங்க, டேய் இவனோ ஒரு ஒரு தடவை லூசு மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கான், நம்மளும் வந்து ஒவ்வொரு தடவை ஏமாந்துட்டு இருக்கோம் பாரு, இதுக்கப்புறம் இவன் எது சொன்னாலும் நம்பவே கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவுக்கே வந்துட. இப்போ இந்த பக்கம் புத்தர் கோயில்ல நம்ம புதுசா வந்த துறவி நம்ம மாங்க பார்த்து, நம்ம டியாங்குடைய அம்மா அப்பா இறந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து இறுதி சடங்குலாம் பண்ணதுனால அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சு, இவனுக்கு ஏன் பண்ணக்கூடாது, இவனுக்கு ஏன் பண்ணல, அப்படி பண்ணியிருந்தா இவன் பேயா சுத்திட்டு இருக்க மாட்டான்ல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு நம்ம மாங்க் எல்லாம் கரெக்ட் தான்ப்பா, பட் அதை பண்றதுக்கு அவனுடைய உடல் தேவைப்படுது இல்லையா, அவனுடைய உடல் எங்கேயும் மறைக்கப்பட்டிருக்குது, அது மட்டும் இல்லாம அதை யாரும் எடுத்துடாத மாதிரி அதை பிளாக் மேஜிக்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, அந்த இடம் எனக்கும் தெரியல, அதனால தான்ப்பா அவன் இன்னுமே வந்து பேயா சுத்திட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இவங்க இங்க பேசிட்டு இருக்க. அங்க இந்த உச்சி குடுமியை அமைதியாகிற மாதிரி இல்ல, நான் உங்களுக்கு எப்படியாவது ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒத்த குடுமியை ரெட்ட குடுமியும் தனியா கூட்டின்னு வந்து உச்சா போற மாதிரி, டேய் நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா, இதுதான் கடைசி சான்ஸ், நம்ம காலை அகட்டிக்கிட்டு குனிஞ்சு அதை வழியா பார்த்தா பேய் தெரியும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, டேய் உன் கால் தான் நல்லா அகலமா இருக்கும், நல்லா விரிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒத்த குடுமியோட காலை விரிச்சிட்டு இப்ப என்ன பண்றானுங்கன்னு பாத்தீங்கன்னா, அடியில குனிஞ்சு காலு கடையில பார்த்தா நம்ம டியாங் பேயா கண்ணுக்கு தெரிஞ்சிடறான். அவ்வளவுதான், 3 பேரும் கத்த ஆரம்பிச்சிடறானுங்க. கத்திட்டு ஏய் மல்லி அவன் ஒரு பேய், அவன் கூட விளையாடாத அப்படின்ற மாதிரி சொல்ல, மல்லி திரும்பி ஏய் என்னடா லூஸ் மாதிரி விளையாடுறீங்க, அவன் நம்ம ஃப்ரெண்டுடா, நம்ம ஃப்ரெண்டு போயிட்டு பேயின்னு சொல்றீங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது எப்பா சாமி நீயே விளையாடிக்கோ, நாங்க விளையாடல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ இவனுக்கு 3 பேரும் அந்த இடத்த விட்டே ஓடிட பாவம் டியாங் மூஞ்சே மாறி போயிடுது. உண்மை இவனுக்குலாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி நம்மளால தனியா அப்படியே உட்காந்துட்டு இருக்கான் வீட்டுல சோகமா. அவ்வளவுதான், அடுத்து மல்லிக்கும் தெரிய போகுது, இதுக்கப்புறம் என் கூட விளையாடுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, ஊர் முழுக்க தெரிஞ்சிச்சுன்னா என் மேல பாசம் காட்டுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோகமா உட்காந்துட்டு இருக்க. அந்த நேரம்னு பார்த்து நம்ம ட்ரையாங்கல் தலையன் வேற வந்துட்டு நான் தனியா உட்காந்துட்டு இருக்கேன், நான் பண்றது வாழ்க்கை இப்படிதான்ப்பா, இன்ஃபேக்ட் உங்க அம்மா வந்து இறந்து போனப்போ அவங்க பாடியை வந்து நான் தான் வந்து கிளீன்லாம் பண்ணேன், இதுல ஒன்னு பெத்தெடுக்கும் போது வேற அவங்க பல வழிகளை அனுபவிச்சாங்க, இதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்பா அப்படின்ற மாதிரி இவன் பாட்டுன்னு போதையில வளர்ற. ஆல்ரெடி நம்மால் வருத்தத்துல இருக்கான், இதுல அவங்க அம்மாவை நினைச்சு வேற வருத்தப்பட வைக்கிற மாதிரி இவன் பேச, நான் தயவு செஞ்சு எஞ்சி போயிடுங்கண்ணா, கழுத்தை கழுத்த முறுக்கி விட்டுற போறேன், கிளம்புங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுற. இப்ப அடுத்த நாள் காலையில நம்ம பசங்க கூட விளையாடலாம், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அவனுங்க சிம்பிளா அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்களா. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கையே இதுக்கப்புறம் இப்படிதான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சோகமா நம்ம டியாங் நின்னுட்டே இருக்கும்போது அப்போ ஒரு குரல் கேக்குது, அவனுங்க கிடக்குறானுங்க, அவனுங்க இல்லைன்னா என்ன, நாவும் கூட இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து நம்ம பையன் கூட நிக்க, அவ்வளவுதான் இது ஒண்ணு போதும் எனக்கு, இந்த உலகமே கூட பேசலனாலும் பரவாயில்ல, பட் நீ மட்டும் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த நாள் முழுக்க டியாங் மல்லி கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அதுக்கப்புறம் மல்லி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அன்னைக்கு ராத்திரி நம்ம புது துறவியை மீட் பண்ணி இந்த மாதிரி தான் பேயின்ற விஷயம் இந்த ஊருக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்துருச்சுன்னோ, அது மட்டும் இல்லாம தன்னை அவாய்ட் பண்றது தனக்கு ரொம்ப வலியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அவர்கிட்ட சொல்ல, கவலைப்படாத டியாங், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த ஊர் மக்கள் உன்னோட நல்ல மனசை புரிஞ்சுப்பாங்க, இதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த ஊர் என்ன எப்படி பார்த்தாலும் பரவாயில்ல, பட் என் மல்லிக்கு மட்டும் நான் பேயின்ற விஷயம் தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில எழுந்துக்கிறான். அப்போ வழக்கமா இவனுக்கு ஒருத்தங்க சாப்பாடு கொடுக்கறதுக்காக வருவாங்க, ஒரு பையன் தனியா இருக்கான், இந்த ஊருடைய செல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமா அவங்க சாப்பாடு வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவன் பேய் என்ற புரளி ஊருக்குள்ள கிளம்ப ஆரம்பிச்ச உடனே பயந்து பயந்து சாப்பாடு வச்சுட்டு போறாங்க. அது இவனுக்கு சுத்தமா பிடிக்கல. பட் என்னதான் இருந்தாலும் இவங்களாம் இப்படி பண்ணா பண்ணிட்டோம், நமக்கு தான் நம்ம மல்லி இருக்காளே அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு மல்லி வரதுக்காக காத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மல்லியும் வரா. அன்னைக்கு நாள் ஃபுல்லா ரொம்ப ஜாலியா அவங்க விளையாடவும் செய்றாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டே இருக்கும்போது ஒரு லெமன் உருண்டு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஓட்ட வழியா கீழே விழுந்துடுது. அதுக்கப்புறமா மல்லி டைம் இருந்தாலும் சரிடா நான் கிளம்புறேன், நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. அப்படி அவ கிளம்பி போகும்போது அவ போயிட்டான்னு நினைச்சுக்கிட்டு நம்ம டியோங் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த ஓட்ட வழியா அவனுடைய காலை விட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே எடுத்துட்டு இருக்கான். இதை வந்து மல்லி பாத்துடுறா. பாத்துட்டு டக்குன்னு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இவளும் காலுக்கு இடையில குனிஞ்சு பார்க்க அவ்வளவுதான் நம்ம டியாங்குடைய உண்மையான உருவம் அவளுக்கு தெரிஞ்சிடுது. அவ்வளவுதான் அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறா. அவ்வளவுதான் நம்ம டியாங் எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சானோ அது நடந்துடுது. நம்ம டியாங் நார்மலான ஒரு பையன் கிடையாது, அவன் கோஸ்ட்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மல்லி அவனை கோஸ்ட் பண்ணிட்டு போயிடுறா. நம்மால தனிமரமாயிடுறான். இவ்வளவு நல்லா பசங்க கூட விளையாண்டுது, நம்ம மல்லி கூட விளையாண்டுது, இதெல்லாம் நினைச்சு இங்க உட்காந்துக்கிட்டு தனியா அழுதுட்டு இருக்க. என்னதான் இவனை கோஸ்ட் பண்ணிட்டு போனாலும் அங்க மல்லிக்கும் இதே நிலைமை தான். அவளும் இங்க சோகமா உட்காந்துட்டு இருக்க. பக்கத்துல இருக்க பசங்க எல்லாம் கலாய்க்கிறானுங்க, இதுதான் மனசை பறி கொடுக்க கூடாதுன்றது, என்ன பண்றது எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி இவனுங்க ஒரு பக்கம் நம்ம மல்லியை ஆறுதல் படுத்த இப்படி சந்தோஷமா இருந்த நம்ம டொயிங்கோடைய வாழ்க்கை இங்க மாறி போக இங்க அப்படியே கட் பண்ணா இந்த கிராமத்துக்குள்ள வந்து அந்த சுப்புனி சப்புனி மங்குனி அவங்க 3 பேரும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு பாத்தீங்கன்னா நடுராத்திரி காட்டுக்கு நடுவுல உட்காந்துக்கிட்டு நம்ம டொயிங் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு குட்டி சாத்தானே இவனுங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா இந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட். இந்த குட்டி சாத்தான் நம்ம டொயிங்கே கிடையாது, இவனுங்க இந்த கிராமத்து மேல ஏவி விட்ட ஒரு குட்டி சாத்தான். இது எதுக்காக பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம டொயிங் ஒரு கொடூரமான பேய், அவன் இந்த கிராமத்தையே வேட்டாடிட்டு இருந்தான். அதை இவனுங்க வந்து காப்பாத்தினானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களுக்கு ஒரு பேர் வேணுன்றதுக்காகவே நம்ம டியாங்குடைய பேரை டேமேஜ் பண்ணிருக்கானுங்க. இந்த மாதிரி வேற ஒரு பேயை ஏவி விட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து காயப்படுத்திருக்கானுங்க, சாகடிச்சிருக்கானுங்க. ஆனா இது தெரியாத டியாங் தன்னுடைய நண்பர்கள் தன்னை விட்டு போனதுனால ரொம்ப சோகமா புதுசா வந்த நம்ம துறவி கிட்ட, அவ்வளவுதான், இதுக்கப்புறமா இந்த கிராமத்துல இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, என்னை என்னுடைய அம்மா அப்பா கிட்டே அனுப்பி வச்சிருங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தம்பி டியாங் அது ஒன்றும் அவ்வளவு சுலபம் கிடையாது, உன்னுடைய உடல் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல, அது தெரிஞ்சாதான் உனக்கு இறுதி அஞ்சலி எல்லாம் செலுத்தி உன் ஆத்மாவை சாந்தி அடைய வைக்க முடியும், அது எங்க இருக்குன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல டியாங் வந்து என் உடல் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஒரு குறிப்பிட்ட மரத்துக்கு கீழே புதைச்சி வைக்கப்பட்டிருக்குது அவன் சொல்றான். அதை தயவு செஞ்சு எடுத்து என்னை இங்கிருந்து அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, நம்ம புது துறவியும் உன்னுடைய வழி என்னன்றது எனக்கு தெரியுது, சீக்கிரமாவே அந்த ப்ராசஸ்க்கு நான் ரெடி பண்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம குடிகார அண்ணன் வராரு. தம்பி டியாங்கே, அண்ணன் எப்ப பார்த்தாலும் குச்சிட்டு ஏதாவது ஒண்ணு பேசினுங்கிறேன்னு நினைக்கிறியா? நான் ஒன்னும் போதையில இல்ல டியாங்கே, இந்த ஊருக்காரனுங்க தான் போதையில இருக்கானுங்க, உன் பேரை கெடுக்கிறதுக்குனே அவனும் வேலை பார்த்துட்டு இருக்கான், அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும் என்ன பண்றான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க, இதை கேட்ட டியாங் ஒருவேளை இவர் சொன்ன மாதிரியும் நடக்குமா என்ன அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்க சமயத்திலேயே ஒரு பக்கம் காட்டுக்குள்ள தீப்பந்தத்தோட ரோந்து பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய நம்ம ஊர் தலைவரை தான் காட்டுறாங்க. யாரையும் நம்ப போறதுல நானே களத்துல இருக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு ஆளை கூட்டுக்கிட்டு காடு முழுக்க சுத்திட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு நபர், அந்த கிராமத்தை சேர்ந்து ஒரு நபர் அவசரத்துக்கு ஒதுங்கலாம்னு சொல்லிட்டு கையில ஒரு சொம்போட ஒரு புதர் ஓரமா போயிட்டு உட்கார்றாரு. ஆனா அந்த இடத்துல அந்த மூணு திருட்டு கொட்டு மந்திரவாதிங்க ஏவி விட்டு அந்த ஒரு குட்டு சாத்தான் உட்காந்துன்னு இருக்குது. இப்படி பாத்ரூம் போலான்னு வந்து அவருடைய மெயின் பாயிண்ட் ஒரு கிடுக்கு புடி பிடிக்க அவ்வளவுதான், இவர் அலற சத்தம் ஊர் தலைவருக்கும் கேக்குது, நம்ம டியாங்கும் கேக்குது. டியாங் டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா தன்னை மாதிரி இருக்கக்கூடிய அந்த குட்டி சாத்தானை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு அடுத்த செகண்டே அது கூட சிங்கிள் செய்யறான். இந்த கேப்ல அடிப்பட்டவர் தலாடிக்கிட்டே போயிட்டு அந்த ஆத்துல விழுந்துறாரு. அவரால் மூச்சு விட முடியல. இதை பார்த்த டியாங் அவரை காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி தூக்கும் போதுதான் அந்த இடத்துக்கு கரெக்டா ஊர் தலைவர் ஆளோட வந்துறாரு. இப்படி இவன் கை வச்சுட்டு இருக்கிறத பார்த்தோனோ அப்போ எல்லாரும் சொன்னது உண்மைதான் போல இருக்கு, இவன் தான் இந்த பேய் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல அந்த பாத்ரூம் போலான்னு வந்தவர் வேற பரலோகம் போயிட்டாரு. அவ்வளவுதான், டியாங் ஒரு பேய்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. இப்ப கட் பண்ணா ஊர் முழுக்க இந்த மேட்டர் வந்து பரவிடுச்சு. இந்த விஷயம் தெரிய வந்து மல்லியும் ஒரு மாதிரி அப்செட்டா உட்காந்துட்டு இருக்கும்போது அதை பார்த்து அவங்க அம்மா பக்கத்துல வந்து ஊர் சொல்றது இருக்கட்டும், நீ டியாங் வந்து இதெல்லாம் பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது டியாங் உன்னை ஏதாவது பண்ணிடுவான்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்ல அப்படின்ற மாதிரி மல்லி சொல்ல, அப்படின்னா போயிட்டு டியாங் கிட்ட பேசு, ஒரு நல்ல நட்புக்கு அதுதான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பி வைக்க, இந்த பக்கம் அந்த இறந்து போனவருடைய உடலை ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பார்சல் பண்ணிட்டே இருக்கும்போது அப்ப அந்த இடத்துக்கு அந்த சப்புனி சுப்புனி மங்குனி மூணு பேரும் நடந்து வரானுங்க. இவங்களை வர சொன்னதே ஊர் தலைவர் தான். சோ இந்த ஊருக்குள்ள அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த டியாங்க பிடிக்கிறதுக்காக தான் இவங்களை வர வச்சிருக்கேன், நீங்க உங்க ரிச்சுவல்ஸ் ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி இங்க அப்ரூவல் கொடுத்துற. இப்ப இந்த மேட்டர் நம்மளுடைய மாங்குக்கு வந்து சேருது. சோ அவரு கோவத்தோட கேட்கறதுக்கு யாரும் இல்லை நினைச்சுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கிளம்ப, இந்த பக்கம் நம்ம டியாங்குடைய நண்பர்கள் மல்லி வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆபத்துல இருக்கான், அவனை வந்து அழிக்கிறதுக்காக வெளியூர்ல இருந்து ஆட்கள்லாம் கூட்டு வந்திருக்காங்க, அவனை நம்ம காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த உச்சி குடுமியும் ரெட்ட குடுமியும் அவனே ஒரு பேய், அவனுக்கு எதுக்கு நாங்க ஹெல்ப் பண்ணோம், நாங்க வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சீ உங்களெல்லாம் ஃப்ரெண்டுன்னு கூப்பிடுறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, ஒரு நல்ல நட்புக்கு அழகு நண்பன் ஆபத்துல இருக்கும்போது போய் உதவுறது தான், நீங்க வரலனா என்ன நான் தனியா போறேன் அப்படின்ற மாதிரி மல்லி கிளம்ப, இதை பார்த்தா நம்ம ஒத்த குடும்பம் இருக்கான் இல்லையா, அவன் ஆமா மல்லி சொல்றது தான் கரெக்ட், நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுன்னா நம்ம தானே ஹெல்ப் பண்ணோம், போங்கடா பயந்தாங்கோலிங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் மல்லி கூட ஜாயின் பண்ணிக்க. இதெல்லாம் இங்க ஸ்பான்டேனியஸா நடந்துட்டு இருக்க காட்டு பகுதிக்குள்ள இன்னொரு விஷயத்தை நமக்கு காட்டுறாங்க. ஒரு மர்மமான உருவம் நம்ம டியாங்குடைய எலும்பு கூட எடுக்கிற மாதிரி இருக்கு. அப்படி எடுக்கப்பட்ட அந்த எலும்பு கூடல ஒரு மந்திர கயிறை சுத்துற மாதிரி இப்ப நமக்கு காட்ட இந்த பக்கம் மல்லியும் ஒத்த குடுமையும் டியாங்குடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா அது பாழடைஞ்சு போயிருக்கிறத பார்த்து ஒரு நிமிஷம் ஒத்த குடுமி பயப்படுறான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவன் கண்ணுக்கு நல்ல புது வீடு மாதிரி தான் இருந்திருக்கும், இந்த வீட்லயாடா இத்தனை நாளா விளையாடிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி பயந்து பார்த்துட்டு இருக்க. இங்க காட்டு பகுதிக்குள்ள இந்த சப்புனி சுப்புனி மகுனி அவங்கள தான் காட்டுறாங்க. அவங்க இந்த இடத்துல தான் நாங்க ரிச்சுவல் பண்ண ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்க. அப்ப அந்த இடத்துக்கு கரெக்டா இந்த ஊருடைய மாங்க் வந்து கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சிரு. ஊர் தலைவர் வந்து சாமி நம்ம இவ்வளவு நாளா நல்ல பையன் நினைச்சு இந்த டொயங் வந்து ஒரு பயங்கரமான பேய், அவனால பெரிய கோளாறு ஆயிடுச்சு, இப்ப கூட ஊருக்குள்ள ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அதனாலதான் அவனை பிடிக்கிறதுக்கு இவங்களை அப்படின்னு போது வாய மூடு, நீ நல்லா பாத்தியா, அவன் ஒரு கெட்ட பேயின்னு சொல்லிட்டு நீ நல்லா பாத்தியா, அவன் எவ்வளவு நல்லா பண்றது எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதை இந்த ரிச்சுவல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்ப வில்லத்தனமா அந்த மந்திரவாதி சிரிச்சுக்கிட்டே எப்பயோ ரிச்சுவல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட கொடுப்பானா. என்னன்னு பார்த்தா அவனுக்கு பின்னாடி ஒரு வித்தியாசமான ட்ரெஸ்ல கையில மந்திர கட்டு போடப்பட்ட நம்ம டியாங்குடைய உடலை வச்சுக்கிட்டு யாரு வந்து நிக்கிறான்னு பார்த்தா நம்ம மாங் கிட்ட வந்து சீடனா சேரணும்னு சொல்லிட்டு ஒரு துறவி வந்திருப்பா தெரியுமா. அவன் துறவியே கிடையாது, இந்த சப்புனி சுப்புனி மங்குனி அவனுடைய ஆளுங்க. கூடவே அந்த மடத்துல வேலை செஞ்ச அந்த வேலைக்காரி அப்பாவி மாதிரி இருந்திருப்பா பாருங்க, அவளுமே தான். இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி பிளான் பண்ணி இந்த மடத்துக்குள்ள அனுப்பி நம்ம டியாங்குடைய பாடி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவங்களை உள்ளே அனுப்பியிருக்காங்க. அது தெரியாம நம்ம டியாங் அவனுடைய பாடி இருக்கக்கூடிய இடத்த சொல்லிட இப்ப அப்படியே கட் பண்ணி டியாங்குடைய நிலைமையை தான் காட்டுறாங்க. ரொம்ப மோசமான நிலைமையில உடம்புல காயங்களோட வீட்டுல படுத்துட்டு இருக்கான். ஏன்னா அவங்க அந்த சடலத்துல போட்ட கட்டு வந்து பாத்தீங்கன்னா இவன் உடம்பு முழுக்க வெட்டப்பட்ட மாதிரி கை கால்கள் அசைக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இவன் கஷ்டப்படுறத பார்த்து தாங்கிக்க முடியாத நம்ம மல்லி தூக்குடா இவனை நம்ம மாங் கிட்ட கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்க ட்ரை பண்றாங்க. பட் இவங்களால தூக்கவே முடியல, டியாங்கால நடக்க கூட முடியல, ரொம்பவே கஷ்டப்படுறான். என்னடா இது இவன் எப்படா கொண்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க நினைக்கும் போதுதான் உச்சி குடுமியும் ரெட்டை குடுமியும் அந்த இடத்துல வந்து ஒரு பயங்கரமான என்ட்ரி கொடுக்குறாங்க. நண்பனுக்கு ஒண்ணுனா நாங்க வருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு டியாங்க தூக்கி ஒத்த குடுமி முதுகுல உப்பு மூட்டை ஏத்திக்கிட்டு இப்ப நேரா அந்த ரிச்சுவல் நடக்கிற இடத்துக்கு வந்தா அங்க அந்த மந்திரவாதிங்க டீமுக்கும் நம்ம மாங் டீமுக்கும் பயங்கரமான வாக்குவாதம் போயிட்டு இருக்குது. இதை தூரத்துல இருந்து நம்ம பசங்க பாக்குறாங்க. அந்த மந்திரவாதிங்க கையில தான் நம்ம டியாங்கோட மந்திர கட்டு போடப்பட்ட சடலம் இருக்கு. அதை பார்த்த உடனே நம்ம உச்சி குடுமி ஒரு பிளான் போறான். இங்க பாருங்க, என்ன இங்க இருந்து ஒரு புஷ் கொடுங்க, நான் கிறுக்கு கிறுக்குன்னு சுத்தி பறந்து போயிட்டு அந்த பாடியை புடுங்கிறீங்க, எப்படி என் பிளான் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் சூப்பரா பிளான் போறாடா, எப்படா அப்படிலாம் கேட்கும்போது பிளானை கேட்டதுக்கே எப்படின்னா இப்ப எப்படி பறக்க போறேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம உச்சி குடுமி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அப்படியே மிஷன் இம்பாசிபிள்ல வர டாம் க்ரூஸ் மாதிரிலாம் வேகமா ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து புஷ் பண்ணி அப்படியே பறந்து 2 இன்ச்சு தள்ளி பொத்துன்னு கீழே விழுறான். இப்படி இவங்க காமெடி பண்ணிட்டு இருக்க இன்னொரு பக்கம் அந்த மந்திரவாதி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கத்தியை வச்சு அந்த பேயுடைய கதையை முடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நச்சு நச்சுன்னு குத்திட்டு இருக்கான். அங்க அவன் குத்த குத்த இங்க நம்ம டியாங் வந்து பாத்தீங்கன்னா வலியால துடிக்கிறான். ஒரு கட்டத்துல இப்படி டியாங் வலியில துடிக்கிறத பார்த்துட்டே இருந்த நம்ம ஒத்த குடுமி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா மகனை உங்களை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம வேகமா ஓடி போயிட்டு ஒரே இடி, அவ்வளவுதான் அந்த மந்திரவாதி மேல ஊந்து இன்னைக்கு உன்னை அரைச்சிடறான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல இவன் ஒரு பக்கம் உருண்டுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம டியாங்குடைய பாடி வந்து இப்ப கீழே விழுந்துருச்சு. அதை டக்குன்னு நம்ம பசங்க எடுத்துக்கிட்டு அந்த மந்திரவாதிங்க கையிலேயே கிடைக்காம தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு கை மாத்திக்கிட்டு இவனுங்க ஒரு பக்கம் அந்த மந்திரவாதிகளுக்கு ஆட்டம் காமிச்சிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம மாங்க் இவ்வளவு நேரமா ஒரு சாதாரண அமைதியான புத்த பிஷுவா இருந்தவர் களத்துல இறங்கி குன்ஃபு ஃபைட் எல்லாம் போட ஆரம்பிக்கிறாரு. கூடவே பசங்க கிட்ட எப்படியாவது அவனுடைய பாடியை கோயிலுக்குள்ள கொண்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அதை மந்திரவாதிங்க தடுக்க பாக்குறாங்க. சோ அந்த பாடி வந்து கை மாறிட்டே இப்ப இருக்கும்போது அப்ப அந்த கலவரத்துல பொத்துன அந்த பாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம குடிகார அண்ணன் பக்கத்துல வந்து விழுது. இவரும் எடுத்து பாக்குறாரு, அந்த சிசுவுடைய உடல்ல வந்து நூல்லாம் சுத்தப்பட்டிருக்கு. ஆனா என்ன மேட்டர்னா இது வந்து நம்ம டியாங்குடைய உடல் கிடையாது. அப்போ இது யாருடைய உடல்ரா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த நூலை பிரிச்சு பார்த்தா இந்த சப்புனி சுப்புனி மங்குனி இவனுங்க ஏவி விட்டானுங்க தெரியுமா ஒரு குட்டி சாத்தான். அந்த பையன் இவனுங்க என்ன ரொம்ப நாளா புடிச்சு வச்சு அவங்க கேட்கறதெல்லாம் என்ன வச்சு நடத்திட்டு இருந்தானுங்க, ஒரு அடிமை மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. எனக்கு நீங்க விடுதலை கொடுத்துட்டீங்க, நான் கடைசி வரைக்கும் உங்களை மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பையன் இங்க மறைஞ்சு போக அங்க நம்ம பசங்களை காட்டுறாங்க. கோவிலை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. போகும்போதே அந்த உடம்புல இருக்கக்கூடிய நூலெல்லாம் பிச்சுட்டாங்க. ஆனா இனிமே வந்து எங்க டியாங்குடைய உடலுக்கு முழிப்பு வரல, அவன் எழுந்துக்கவே இல்லை, ஆல்மோஸ்ட் செத்துட்டான்ற மாதிரி தான் இருக்கு. இதுல வேற கடுப்பான மந்திரவாதி என்ன பண்ணிறான்னு பாத்தீங்கன்னா, மகன் அந்த ஒரு பேய்க்காக என்னைய நீங்க எதிர்க்கிறீங்களா, இந்த கிராமத்தையே நான் அழிக்கிறேன்டா, அதுக்கு முதல்ல அந்த டியாங்குடைய பாடியை நான் முதல்ல அழிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரிவெஞ்ச் எடுத்து துரத்திட்டு வர நம்ம பசங்க மாங்கு அதுக்கப்புறம் அங்க இருந்த கிராமத்து மக்கள் இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள வந்துடுறாங்க. ஆனா விடாம துரத்திட்டு வந்த இந்த மந்திரவாதி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லியை புடிச்சிடான். அவன் கழுத்துல கத்திய வச்சு ஒழுங்கா அந்த பாடியை என்கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா இந்த பொண்ணை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவின்னு சொல்லிட்டு ஏமாத்த வந்தா தெரியுமா அந்த ஏமாத்துக்காரன் அவங்க தான் மல்லி புடிச்சிட்டு இருக்கான். ஒழுங்கா அந்த பணத்தை கொடுத்துருங்க, சொன்னா கேளுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்ப டமால்னு அவன் தலையில ஒரு அடி விழுது. யாருன்னு பார்த்தா நம்ம குடிகாரன். எங்க வந்து எங்க பிள்ளைங்களை நீ தொடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரே அடியில மட்டையாக்க இங்க அந்த மந்திரவாதி கடுப்பாயிரான். உங்களை ஏதாவது பண்ணணும், உங்க எல்லாருமே நான் சாகடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் ஏதோ ஒரு மந்திரத்தை ஓத ஆரம்பிக்க அந்த இடமே ஒரு மாதிரி இருட்டாகுது. இவங்களுக்குலாம் ஏதோ ஒரு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பயத்தோட இவங்கெல்லாம் பயந்து போயிருக்கும் போது இப்ப உங்களை யாரு வந்து காப்பாத்துறான்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மந்திரத்தை ஓத ஆரம்பிப்பானா. அப்ப டக்குன்னு அந்த நேரத்துல நம்ம கிராம மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா டியாங் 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 சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. டியாங் வா, எங்களை காப்பாத்து எங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் கத்திட்டே இருக்க அங்க நம்ம டியாங் உடலுக்கு ஏதோ ஒரு சக்தி வர மாதிரி காட்டுறாங்க. கட் பண்ணா கொஞ்ச நேரத்திலே இந்த இடத்துல ஒரு பயங்கர சக்தியா உருவெடுக்கிறான் நம்ம டியாங். நான் பாட்டுன்னு சந்தோஷமா என் கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்தேன், என் நிம்மதியை கெடுத்தது மட்டும் இல்லாம இப்ப என் மக்கள் மேலே நீ கை வைக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல ஒரு கத்து கத்தி அந்த மந்திரவாதி கையில வச்சிருக்கக்கூடிய கத்தியை வச்சு அவனையும் குத்திக்க வைக்கிறான். நம்ம ஆளு சக்கு சக்குன்னு சொல்லிட்டு அவன் குத்திக்கிட்டு ஃபைனலா அவன் நெஞ்சில குத்தி அவன் கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை ஓங்கும் போதுதான் அப்போ ஒரு பயங்கரமான ஒரு வெளிச்சம், கண்ணை கூசக்கூடிய அளவுக்கு ஒரு பயங்கரமான வெளிச்சம். என்னன்னு திரும்பி பார்த்தா அங்க ஒரு அம்மா நிக்கிறாங்க. டியாங்க பார்த்து மகனே அப்படின்ற மாதிரி சொல்ல அவ்வளவுதான் அழுதுகிட்டு ஓடி போயிட்டு நம்ம டியாங் அந்த அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறான். இப்ப அப்படியே ஒரு பிளாஷ் கட் என்னன்னு பார்த்தா ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இதே கிராமத்தை சேர்ந்தவங்க தான் இந்த அம்மா. ஆத்தோரமா தனக்குன்னு ஒரு வீடு ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. கூடவே டியாங்கும் வயித்துல இருந்திருப்பான். அவன் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா காத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா டியாங் பிறக்கும் போதே இறந்து போய் தான் பிறந்திருக்கான். அதனாலே மனசு உடைஞ்சு போனவங்க அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் இறந்துட்டு இருக்காங்க. பட் இவங்களுக்கு ப்ராப்பரான சடங்கெல்லாம் பண்ணதுனால இவங்க மேலுலகம் போயிட்டாங்க. டியாங்குக்கு அந்த மாதிரி எந்த சடங்கும் பண்ணாததுனால அவன் இங்கேயே மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் இவ்வளவு கஷ்டங்கள் தன்னுடைய குழந்தை படுறதை பார்த்துட்டு கையோடு கூட்டிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இப்ப அம்மாவே வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நீ இங்க இருந்து தனியா கஷ்டப்பட வேண்டாப்பா, அம்மா கூட வந்துட்டு நான் உன்னை கூட்டு போயிறேன் அப்படின்னு மாதிரி இப்ப இவங்க சொல்ல ரொம்ப சந்தோஷமா சரிமா அப்படின்னு சொல்லிட்டு டியாங் சொல்றான். கடைசியா ஒரு தடவை உன்னை நல்லா பாத்துக்கிட்டு இந்த மக்கள் கிட்ட அதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு குட் பை சொல்லிட்டு வந்திருப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப நேரா வந்து அந்த கிராமத்து மக்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறான். அதுக்கப்புறமா வந்து பசங்க ஒன் பை ஒன்னா எல்லாரும் அழ ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா நம்ம உச்சி குடுமி, உன்னை பார்த்து இப்ப பயம்லாம் இல்லடா எனக்கு, இதுக்கப்புறம் நான் பயப்பட மாட்டேன், ஆனா இதுக்கப்புறம் நீ என் கூட இருக்க மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் அழுகுறான். இந்த பக்கம் மல்லி அழுகுறா. கதறி கதறி அழக்கூடிய மல்லியை வந்து நம்ம டியாங் கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்துறான். அப்படியே இவங்க எல்லாரும் ஒன்னா இருந்த தருணத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்க டைம் ஆச்சு டியாங் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம டியாங் அவங்க அம்மா சொர்க்கத்துக்கு கூட்டு போக அப்படியே மல்லி டியாங் கூட வாழ்ந்த அந்த அழகான தருணங்கள்லாம் நினைச்சு பார்க்க இந்த படமும் இந்த இடத்துல அப்படியே முடியுது.
எப்படி இருந்தது இந்த கதை? நல்லா இருந்ததா? ரொம்ப நாள் கழிச்சு காமெடி ஃபீல் குட் இதெல்லாம் இருந்ததா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆச்சுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.